Praise Lord. தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை பார்ப்போமா? பாருங்க, மத்தேயு 7:14 இப்படியாக சொல்லப்படுகிறது. ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிப்பவர்கள் சிலர் என்று சொல்லப்படுகிறது. ஆமாங்க, நம்ம நினைச்சிட்டு இருப்போம் சத்தியத்துல நடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கிறதே, தீமை செய்கிறவர்கள்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் என்ஜாய் பண்றாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தா நல்லா இருக்குதே அப்படின்னு நினைச்சு கொண்டு இருந்து இருக்காதீங்க. நம்ம தீமைகள் எதுவும் செய்யல, நம்ம நன்மையாக தான் செய்து கொண்டு இருக்கிறோம், ஆனா நமக்கு தான் இந்த கஷ்டம் அப்படின்னு நினைச்சு புலம்பி கொண்டு இருக்காதீங்க. என்னன்னா இப்ப பார்க்க அதெல்லாம் அந்த வாசல்கள்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா ஒரு முடிவு இருக்கிறது, ஒரு நியாயத்தீர்ப்பு இருக்கிறது. இயேசு வருகிற போது அதை நம்மகிட்ட கேட்கிறவராக இருக்கிறார். அதனால நீங்க உங்க உத்தமத்துல உறுதியாக இருங்க. இயேசு உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுப்பாராக. ஆமென்.